ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ கிரந்தமுதீரயேத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீமத் பாகவதம் மகாபுராணம். இதில் கிருஷ்ண பாலலீலையை பார்த்துட்டு இருக்கோம். சுகாச்சாரியாள் சுக்ரதா கஷேத்திரத்திலே பரீட்சித்து ராஜனுக்கு சப்தாக கிரமத்திலே ஸ்ரீமத் பாகவதத்தை அகண்டமா சொல்லிட்டு இருக்கார். அதுல இன்றைய தினம் அரிஷ்டாசுரவதம், கேசிவதம் அப்படிங்கிற ரெண்டு லீலைகளை பார்க்க போறோம். அரிஷ்டன்னு ஒரு அசுரன் கம்சனாலே ஏவப்படுகிறான். இந்த கோகுலத்திலே பிறகு பிருந்தாவனத்திலே யாரோ ரெண்டு பசங்க இருக்காங்களாம். இங்கிருந்து போன எல்லா அசுரர்களையும் அவர்கள் தான் கொண்டிருக்கிறார்கள். எனவே அரிஷ்டனே நீ போய் அவளை கொன்னுட்டு வான்னு அனுப்பினான். பொதுவா அரிஷ்டம்னா கெடுதல்னு அர்த்தம் வடமொழியில. பாலாரிஷ்டம் குழந்தைகளுக்கு தோஷம்னு அர்த்தம். யோகங்கள்ல அமிர்த சித்த மரணம்னு இருக்கிற மாதிரி பிரபலாரிஷ்டம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த பிரபலாரிஷ்ட யோக காலத்துல யாருடைய வீட்டிலையாவது மரணம் நடந்தா ஒரே மாசத்துக்குள்ள திரும்பியும் துக்க செய்தி அந்த வீட்டுக்கு வரும். மரண யோகத்தை விட கொடியது பிரபலாரிஷ்டம். அரிஷ்டம்னா கெடுதி, அதுக்காக சொல்ல வந்தேன். அந்த அரிஷ்டாசுரன் காளை உருவத்தை எருது உருவத்தை எடுத்துக் கொள்கிறார். எருது உருவத்தை எடுத்துட்டு நேரா பிருந்தாவனத்திற்கு வந்து அந்த பிருந்தாவன வீதிகளிலே அட்டகாசம் பண்றான். அங்கிருந்த எருமைகள், மாடுகள், கன்றுகள் எல்லாவற்றையும் முட்டி மோதி கூரை கொட்டகை எல்லாம் உடைச்சு வீதியில யாருமே நடக்க முடியாத பண்ணி தன்னுடைய மூக்குகள் வழியாக புகையையும் நெருப்பையும் கக்கிண்டு புழுதி கிளப்பிண்டு வாழ விரிச்சிண்டு நாலு கால் பாய்ச்சல்ல மிகப்பெரிய கொடூரத்தை பண்ணிட்டு இருக்கான்.
கோபி கோபியர்கள் எல்லாம் கிருஷ்ணா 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 அபயம் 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 அப்படின்னு சொல்லி கதறான். இந்த கூக்குரல் கிருஷ்ணனுக்கு விழுந்தது. கிருஷ்ணன் உடனே ஓடோடி வந்தான். காளையை எதிர்த்து நின்றான். இவன் தான் புருஷங்கிற காளை, அவன் அசுரன் காளை வடிவிலே இருக்கிறான், இவன் புருஷோத்தமன். அப்படி அந்த காளையோட யுத்தம் பண்ண ஆரம்பிச்சான். வாழை பிடிச்சு சுழட்டி அடிச்சான். அப்பவும் எழுந்து வந்தான். ரெண்டு கொம்பையும் கைகளாலே உடைச்சு அவனை தன்னுடைய முஷ்டியினாலே குத்தினான். அப்பவும் வந்தான். அவனுடைய கொம்பை கொண்டே அவனுடைய வயிற்றை கிழித்து அங்கேயே அரிஷ்டனை சங்காரம் பண்ணினான். அரிஷ்டநேமினே நமஹ, அரிஷ்டாசுரவதாய நமஹ. அரிஷ்டன் அழிந்தான். கோபகோபியர்கள் எல்லாம் ரொம்ப கொண்டாடுறா. கிருஷ்ணா, ஏழு எட்டு வயது பாலகனாக இருக்கக்கூடியவனுக்கு எப்பேற்பட்ட சக்திடா, நீ சாதாரண புருஷன் அல்ல, சாதாரண மனுஷ குழந்தையே அல்ல, நீ ஒரு தெய்வாம்சம். அந்த பிரத்யக்ஷ பரவாசுதேவனுடைய சொரூபமா இருந்துட்டு இருக்கே. நந்தன் மனசுல ஸ்தோத்திரம் பண்றான். எல்லாரும் நிம்மதியா இருக்கான். இங்கே மதுரா பட்டணத்திலே கம்சன் சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிற போது நாரதர் அந்த சபைக்கு திடீர்னு பிரவேசம் பண்ணினார். நாராயண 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 நாராயண. என்ன நாரதரே, நீங்க வந்தா பின்னாடியே ஒரு பிரச்சனையை கொண்டு வருவேனே, என்ன விஷயம்? உனக்கு நல்லது பண்ணலான்னு வந்தப்பா. ஓ, எங்களுக்கெல்லாம் கூட நீங்க நல்லது பண்ணுவேளா? பண்ண வந்திருக்கேன்பா. சரி சொல்லுங்கோ. பூதனையை அனுப்பினாய், சகடாசுரனை அனுப்பினாய், திருநாவர்த்தனை அனுப்பினாய், பிரலம்பனை அனுப்பினாய், தேனுகனை அனுப்பினாய், அரிஷ்டனையும் அனுப்பினாய், அரிஷ்டனும் இறந்தான். நீ இதுவரையிலும் எத்தனை ராட்சசர்களை, அசுரர்களை, தீயோரை கோகுலத்துக்கும் பிருந்தாவனத்துக்கும் அனுப்பினையோ, அந்த பிருந்தாவனத்திலே இருக்கிற ரெண்டு பேர் தான் கொன்னாங்கிறது உனக்கு செய்தி கிடைத்ததல்லவா? அந்த ரகசியத்தை சொல்ல போறேன். அந்த செகப்பா பலராமன் ஒருத்தர் இருக்காரே, ரோகிணி புத்திரன், அவனும் வசுதேவருடைய குழந்தைதான். இந்த ஏழாவது கர்ப்பம் அபார்ஷன் ஆச்சுன்னு நீ நினைச்சியே, கிடையாது.
மாயான்னு சொல்லக்கூடிய துர்கா தேவி சாட்சாத் மகாலட்சுமி அந்த ஏழாவது கர்ப்பத்தை கொண்டு போய் ரோகிணியின் வயிற்றிலே சேர்த்து விட்டா. பக்கத்து வீடு கோகுலத்திலே நந்தனுடைய வீடு. அங்கே யசோதை இருந்தாள். அவள் வயிற்றில் இவள் புகுந்து கொண்டாள். எட்டாவது குழந்தையாகிய உன்னுடைய சத்ரு சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீஹரி பரமாத்மா கிருஷ்ணனாக இங்கே வசுதேவரிடத்திலே மீண்டும் பிறந்தான். அந்த வசுதேவர் இரவோடு இரவாக இந்த கிருஷ்ணனை கொண்டு போய் யமுனையை கடந்து கோகுலத்திலே நந்தனுடைய வீட்டிலே வைத்துவிட்டு அங்கே அப்போதே பிறந்திருந்த துர்க்கையை இங்கே கொண்டு வந்து சேர்த்தினான். பிறகு நடந்ததுதான் உனக்கு தெரியுமே. அந்த துர்க்கையை எட்டாம் குழந்தை என்று நினைத்து கொல்ல துணிந்தாய். அவளும் உன் கையிலே இருந்து விடுபட்டு ஆகாயத்தில் நின்று உன் மரணத்தை உறுதிப்படுத்தி மறைந்து விட்டாள். இப்பவே வசுதேவரை கொல்றேன்னா அவன் எட்டாவது குழந்தை பிறந்துடுத்து உன்னை கொல்ல போறான்னு மகிஷாசுர மர்தினியா இருக்கிற ஜடப்பிரகிருதிய அபிமானி தேவதையா இருக்கிற சாட்சாத் துர்கா பரமேஸ்வரி சொன்ன கேட்ட உடனே எப்படி இருந்தாலும் பாவம் இந்த வசுதேவ தேவகியரையே ஜெயில வச்சிருக்கணும்னு விடுதலை பண்ணி சாதாரணமா வச்சிருந்தான் தன் மாளிகையிலேயே. இப்ப திரும்பியும் வாழ உருவினான். இப்பவே என்னுடைய துரோகியான வசுதேவரை கொன்னுடுறேன், பிறகு போயிருந்த கிருஷ்ணனையும் பலராமனையும் கொல்றேன் தான். நாரதர் சொன்னார், முட்டாள்தனம் பண்ணாதே, வசுதேவரா உன்னை கொல்ல போறார். பாவம் அப்பாவி பரம பக்தர் நிஷ்டர் ஆச்சாரவந்தர், பாவத்தை மேலும் மேலும் தெளிக்காதே. ஒருவனுக்கு எது வேணாலும் வரலாம், அபகீர்த்தி வரக்கூடாது. அபகீர்த்திய பரிகரிசோ அனில தேவா. புரந்தரதாசர் கேட்கிறாரே, உலகத்துல எதுக்கு பயப்படுறேன்னு கேட்டா அபகீர்த்திக்கு பயப்படுறேன். யமனுடைய தண்டத்துக்கும் நான் அஞ்சேன், சிவனின் சூலத்துக்கும் நான் அஞ்சேன், நரசிம்மனின் சுதர்சனத்துக்கும் நான் அஞ்சேன், முருகனின் வேலுக்கும் அஞ்சேன், கணபதியின் தும்பிக்கைக்கும் நான் அஞ்சேன், எந்த தேவாதி தேவர்களினுடைய எத்தகைய ஆயுதங்களுக்கும் நான் அஞ்சேன். ஆனால் ஒவ்வொருவரும் அஞ்ச வேண்டியது எது? அபகீர்த்தி. நீ செய்யாதத செஞ்சேன்னு பிரச்சாரம் ஆயிட்டாலும், இல்ல நீ தப்பு பண்ணி அதனால அபகீர்த்தி வந்தாலும் அப்புறம் வாழ்ந்து என்னையா பிரயோஜனம்?
இந்த பிணமாக போகிற தேகத்திலே அந்த ஜீவனை வச்சுட்டு என்ன பிரயோஜனம்? அதனாலே சாதுக்கள், ஞானிகள், தபஸ்விகள், பிராமணர்கள், நல்லவர்கள், தர்மிஷ்டர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், பெரியோர்கள் எதை விரும்புகிறார்கள் என்றால் அபகீர்த்தி இல்லாமல் இருக்கணும். சத்கீர்த்தி வந்தா நல்லது, சத்கீர்த்தி வரலன்னா தப்பில்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. சாதனை பண்ணல, சத்கீர்த்தி வரல, சும்மா இருந்துட்டோம். ஆனா அபகீர்த்தி மட்டும் வரவே கூடாது. அவர் இப்படி இவர் இப்படின்னு இந்த லோகமே பேசி தின்னா அந்த அபகீர்த்தி வந்த பிறகு இவன் உசுறு வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அதனால தாசர் கேட்கிறார், அபகீர்த்திய பரிகரிசோ அனில தேவா. நாமும் தினமும் பகவானிடத்துல ஸ்தோத்திரம் பண்ற போது அபகீர்த்தி இல்லாமல் இருக்கணும் சுவாமி, அபகீர்த்தியே இருக்கக்கூடாதுன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். திரும்பியும் வசுதேவர் தேவகியரை ஜெயிலில் அடைச்சான். இந்த கிருஷ்ணனை கொல்றதுக்கு மந்திராலோசனை பண்ணினான். எல்லா அசுரர்களையும் ஒன்று கொட்டினான். நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? சாணூர முட்டிக மல்ல யுத்த வீரர்களை நியமிக்கப் போகிறேன். குவலயா பீட்டம்ங்கிற யானைய வாசல்ல நிறுத்த போறேன். அந்த கிருஷ்ணனை அக்ரூரர் மூலமா இங்க கொண்டு வர போறேன். நமது மதுரா நகரத்துக்குள்ள அந்த ராமகிருஷ்ணர்கள் உள்ள வந்தவுடனே அவர்கள் ஒவ்வொரு அசுரர்களாலே தாக்கப்பட்டு அழிவார்கள். இல்லை என்றால் முடிவில் என் கையால் நானே கொல்வேன். ஏற்பாடு பண்ணுங்கன்ட்டான். இப்ப கேசின்னு ஒரு ராட்சசன், அவனை கூப்பிட்டு போய் கோகு பிருந்தாவனத்தில் இருக்கிற கிருஷ்ணனை கொண்டுட்டு வா, நீ பெரிய வீரன், உன்னை நான் நம்புறேன், போன்னா. அந்த கேசி குதிரை வடிவத்தை எடுத்துக்கொண்டு பிருந்தாவனத்துக்கு வந்தான். அடியேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏப்ரல் மாசத்துல மதுரா பிருந்தாவன yathirai பண்ற போது பிருந்தாவனத்துல நான் முதல்ல அந்த வீதி ரிக்ஷா போய் நிக்கிற இடமே கேசி காட் தான். கேசி காட்டில் தான் கொண்டு போய் முதல்ல இருக்கலாம். யமுனா நதிக்கரையோரம் பத்தடி வச்சா யமுனா நதி, நிறைய படித்துறை, உயரமான படித்துறைகள், இறங்கி பார்க்கலாம். படகுகள் போகின்றன. அகலமா கொஞ்சம் யமுனா நதி அங்க கொஞ்சம் அகலமா இருக்கா. அங்க அழகா பச்சை கலர்ல போர்டு வச்சிருக்கான், கேசி காட். அங்க ஒரு உட்கார்ற இடம் இருந்தது. நிறைய கோவில்கள், நிறைய யாத்ரீகர்கள், நிறைய பிக்ஷுகர்கள், நிறைய குரங்குகள். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். பிருந்தாவனத்துல நீங்க மணி பரிசு கண் கண்ணாடி ரெண்டையும் காப்பாத்திக்கணும். கண்ணாடியை போட்டுட்டு ரோட்ல நடந்தேன்னா குரங்கு பிடிக்கிட்டு மேல போயிடும். அப்புறம் இருநூறு ரூபா கொடுத்தா அதே குரங்கு எப்படி திருப்பி கொடுக்கும்? போய் நேரில் அனுபவத்துல பாருங்க. இந்த விஷயத்தை கொஞ்சம் ராஜாங்கம் கவனிச்சா பரவாயில்ல. நிறைய பேர் பயப்படுறா. அப்படி டக்குன்னு பிடிக்கிட்டு போயிடுறது. அந்த ஹார்ட் அட்டாக் வந்துட்டுன்னா என்ன பண்றது? நிறைய பேர் பஸ்ஸு போயிடுறது. எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கா. இருநூறு ரூபா கொடுத்தா ஒரு ஃப்ரூட்டி தூக்கி வீசின உடனே அது கண்ணாடியை தூக்கி வீசுவோம். எப்படியெல்லாம் பிசினஸ் கலியுகத்துல வளர்ந்துருக்கு பாருங்கோ. அந்த பிருந்தாவனத்திலே கேசி காட் ரொம்ப அற்புதமான இடம், பார்க்க வேண்டிய இடம். அந்த கேசி காட் பகுதிக்கு இந்த கேசிங்கிற குதிரை வடிவ அஸ்வ வடிவ அரக்கன் வந்தான். வந்து கிருஷ்ணனை கொல்லணுங்கிற முயற்சியில வந்தான். காலில் உதைக்கலான்னு பின்னங்காலில் உதைச்சான். கிருஷ்ணன் ரெண்டு காலையும் கெட்டியா பிடிச்சிருந்தான். தன் தலைக்கு மேல சுத்தி கரகர கர கரகரன்னு சுத்தி நிலத்துல அடிச்சான். அப்பவும் கேசி சாகலை. திரும்பியும் கடிக்க வந்தான். கடிக்க வந்த கேசிங்கிற அரக்கனுடைய வாயில கிருஷ்ணன் தன்னுடைய கை முஷ்டியை உள்ள நுழைச்சான். தானே உள்ள நுழைச்சான். அவன் நினைச்சான் கிருஷ்ணன் மாட்டின்னுடான்னு. கிருஷ்ணன் தானே தெரியும் கேசி நீ மாட்டின்னுடான்னு. என்ன அடிச்சாலும் சாக மாட்டேங்கிறா, உன் மூச்சை நிறுத்தணும்னா இதுதான் ஒரே வழின்னு வாய்க்குள்ள கையை விட்டான். விட்டதோடு சும்மா இல்லை, தன் கையை மட்டும் முழங்கை வரையிலும் இருக்கிற பகுதியை மட்டும் அப்படியே பெருசா பண்ணினான். கேசி மூச்சு திணறி நாக்கு புறந்தள்ளி கண்ணிலும் காதிலும் வாயிலும் ரத்தம் வழிய ஹாயன அலற்றி அங்கேயே விழுந்து மடிந்தார். கேசிங்கிற அரக்கனை கொன்றதனாலே கேசவன் அப்படின்னு சொல்லலாம், தப்பே இல்லை. கேசவநாம சப்தத்துக்கு பெரிய பாஷ்யங்கள் இருக்கு. அதுல ஒரு விளக்கம் என்னன்னா, கேசவஹா கிளேசநாசனஹா கேசவஹா காயிதி பிரம்மா, பிரம்மருத்ராதிகளுக்கு ஈசன், அதனாலே கேசவஹா. கேசிங்கிற ராட்சசனை கொண்டதனாலே கேசவஹா அப்படின்னு சொல்றா. அப்படி கேசியை சங்காரம் பண்ணிட்டு பிருந்தாவனத்திலே கோபகோபியர்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்தார் ஸ்ரீகிருஷ்ணன். அங்கே கம்சம் மந்திராலோசனை பண்ண ஆரம்பிச்சான்ங்கிற அளவிலே நிறுத்தி, கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ.
இது எபிசோட் நம்பர் சிக்ஸ்டி செவன்.